ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து நண்டு பிடிக்க வந்தோம். அந்த நண்டு குட்டியாக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் விட்டுட்டோம். இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குல்ல. அம்மா அங்கே ஊருங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணுக்கு எட்டின தூரம் பச்சை பசேன்னு இருக்கும். ஓகே, அங்கே கரும்பு வெட்டுறாங்க. நாங்கள் அப்படியே கரும்பெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வாங்க, கரும்பு போய் வாங்கி சாப்பிட்லாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கரும்பு பிடிக்கும். நீங்கள் எல்லாரும் கரும்பு பூ பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு பூ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, நான் கொண்டு போய் காட்டுறேன் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு பாருங்கள். இதுதான் கரும்பு பூ, பார்த்துக்கோங்க. மேலே தெரியுது இல்லையா, இதுதான் கரும்பு பூ. இன்னும் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். கரும்பு பூ இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் பார்க்கலையோ இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு எங்கள் ஊருக்கு வந்தாலே ஒரே சந்தோஷந்தாங்க. அம்மா ஊருக்கு வந்தால் எல்லா பொண்ணுங்களுக்கும் சந்தோஷந்தான். ஆனால் ஸ்பெஷலாக எனக்கு இந்த இடத்துக்கெல்லாம் வர்றது ரொம்ப பிடிக்குங்க. அங்கே பாருங்கள், அங்கே தான் கரும்பு வெட்டிகிட்டு இருக்காங்க. நீ போய் கரும்பு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். அவினாசியிலலாம் இந்த தண்ணி வர்றது ரொம்ப பெருசுங்க. இந்த தண்ணியில் வந்து எங்கள் ஊர் மக்கள் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. வயல்களுக்கு மட்டும், விவசாயிங்களுக்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகும். ஒரு துணி துவைக்கிறதோ எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவினாசி சைடெல்லாம் இந்த தண்ணி வந்துச்சுன்னா இது ரொம்ப பெருசாக, அதாவது இல்லாத இடத்துல தான் எல்லா அதனோட அருமைகள் என்னங்கிறது தெரியும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. அங்கே ஒரு கிணறு இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அந்த கிணறுக்கிட்ட எப்போ போனது இன்னும் போகலை. போகணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பயமாக இருக்குது. ஏன்னா அங்கே பாம்புகள் நிறையா ஜீவன்கள் இருக்கும். அதை ஏன் நம்ம போய் இந்த நேரத்தில் தொந்தரவு பண்ணிட்டு. ஓ my God, இங்கே பாருங்களேன் நண்டு கூட்டத்தை பாருங்களேன், பாருங்களேன், எவ்வளோ பெரிய நண்டு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? தண்ணிக்குள்ளே போயிருச்சு பாருங்க, வருது பாருங்களேன். இந்த நண்டை பார்த்தாலே பயமாகுது. ஓகேங்க, இந்த பசுமை, இந்த இயற்கை காற்று, இதெல்லாம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்கள்லாம் மிஸ் பண்ணீங்கன்னா என்னோடய வீடியோவில் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. ஒரு இடத்துல அழகு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆபத்தும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வயலில் வந்து யாரும் தெரியாதவங்க அப்படின்னு நடக்கக்கூடாது. பூச்சி இந்த மாதிரி நிறையா வரும். ஓகே, பார்த்து போங்க. டாட்டா.